ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. சாரி, ரொம்ப லேட் ஆயிடுச்சு லைவ் வர்றதுக்கு. இன்றைக்கெல்லாம் 2-3 கல்யாணம் இருந்ததுனால எல்லாம் போயிட்டு வந்து பால் கறந்துட்டு கூப்பிட்டுக்கலாம் லைவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் லேட் ஆயிடுச்சுங்க. சாரி ரொம்ப. வழக்கமாக 4 to 5 தான் நம்ம லைவ் டைமு. இன்றைக்கி வந்து கொஞ்சம் அந்த டைம் மிஸ் ஆயிருச்சு. அவசர அவசரமாக வேலை செஞ்சு பால் கறக்க வேண்டியதாக போயிடுச்சு. இப்போ கூட ஹஸ்பண்ட் வந்து போயிட்டாங்க, நான் மட்டும்தான் இருக்கிறேங்க. மாடெல்லாம் இப்போ தான் பால் கறந்துட்டு படுத்தாச்சு, ரெஸ்ட்டில் இருக்கிறாங்க. மாடுகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நோய்கள் வருதுங்க. மணி கவுடா ஹாய் சொல்லியிருக்கீங்க, ஹாய். இப்போ ஆக்சுவலாக என்னன்னு பார்த்தீங்கன்னா மாடு வந்து கன்று போடுறதுக்கு முன்னாடியே வந்து மடியிலேருந்து பால் வந்து சுரந்துட்டே இருக்குது, கீழேயே போகுது. மடி கூட அவ்வளோ பெருசெல்லாம் கிடையாது. ஈ ராமு ஹாய், சஞ்சீவன் சஞ்சு ஹாய், நல்லா இருக்கு, நீங்கள் எப்படி இருக்கீங்க? முனீஸ்வரன் ஹாய். கார்த்திபன், நீங்கள் சொன்ன எல்லாம் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, thank you. கன்று போடுறதுக்கு முன்னாடியே பால் வந்து அவ்வளோ சுரந்து கீழே போகிறது வந்து கால்சியம் ப்ராப்ளம்னு சொன்னாங்க. அதே சமயத்தில் அது எப்படி மடிநோய் அந்த துவாரம் வந்து ஓப்பன் ஆகிட்டதுனால அதில் ஒரு 2-3 காம்பில் பார்த்தீங்கன்னா, மொத்தமே 4 காம்பு தானே, அதில் 2 காம்பில் வந்து பால் வந்து திரிஞ்சு திரிஞ்சு கன்று போடுறதுக்கு முன்னாடியே அப்படி திரிஞ்சு திரிஞ்சு வந்துருச்சு. இப்போ அதுக்கு அந்த டியூப் வாங்கி விட்ருக்கு. மடி கரையிறதுக்கு அப்புறம் நாமளும் வந்து நிறைய டிப்ஸு இது பண்ணிகிட்ருக்குறோம். ஆனாலுமே கொஞ்சம் ரிஸ்க்கு தான். பெரிய மடியாக இருந்ததுன்னா அதை கரைக்கிறது பாடாத்தாங்க இருக்குது. செராகைன் ப்ளஸ் வந்து போட்டு விட சொல்கிறாங்க, கொஞ்சம் இதாயிரும்னு. பால் கம்மியாகுமா என்னங்கிறது எனக்கு தெரில, யாராவது ஹெல்ப் பண்ணுங்கள், சொல்லுங்கள். ரோஷன் ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோம், நீங்கள் எப்படி இருக்கீங்க ப்ரோ? புதன்கிழமை வந்து நம்ம புது ஷெட்டுக்கு வந்து பால் காய்ச்சி மாடு ரெண்டை கூட்டிகிட்டு போயிடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி சமயத்தில் கொஞ்சம் எல்லா ஒர்க்கெல்லாம் செட் ஆனதுக்கப்புறம், எல்லாம் ஃபினிஷ் ஆனதுக்கப்புறம் மாடுகளெல்லாம் கூட்டிகிட்டு போய்க்கலான்னு ஒரு பிளானு. வீடியோஸ்க்காக வெயிட்டிங், ரொம்ப thank you. Prashanth hi. அக்கா கண்ணுக்குட்டியை காட்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கிற கண்ணுலேயே இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. என்ன அப்படின்னா ஃபுல்லாக பியூராக செவலை கண்ணு. அதோட வாய் பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்குது, செவலை மாதிரி தான் வரும் போல். அதுவும் கூட கிராஸு, ஏன்னா அவங்க அம்மா மாதிரி இருக்குது. இது வந்து பியூர் இது ஜெர்சி டைப் மாதிரிங்க. சிஸ்டர் நீங்கள் இனிமேல் ஜெர்சி cow வாங்க, எங்கள் மாடு எல்லாம் அப்படித்தான் இருக்குது. கண்டிப்பாக சங்கர். சாரி.
எல்லா மாடுமே படுத்துருச்சுங்க. அதுக்கும் ரெஸ்ட்டு வேணும்ல. நம்மளுக்காக பாவம் ரொம்ப பாடுபட்டுருக்கு. இப்போ புதுசாக போகிற ஷெட்டில் வந்து நிறையா இது பிளான் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிறோம். தீவனம் வைக்கிற தொட்டி கட்டியிருக்குது. மாடுகளுக்கு வந்து புண்ணாகாத மாதிரி செவுத்துல உரைச்சாலும் வந்து அதுகளுக்கு சேஃப்டியாக இருக்கிற மாதிரி அதுக்கு ஐடியா பண்ணியிருக்கிறோம். எல்லாம் நிறையா ப்ராசஸ்ஸுங்க. சாணி கொட்டுற பக்கம் செவுரு வெடிக்காமல் கீழே விழுகாத இருக்கிற மாதிரி எல்லாம் எல்லாமே பிளான் பண்ணி பண்ணியிருக்கு. ஏன்னா இது ஒரு தடவை தான் நம்ம வந்து ஷெட் இது பண்ண போகிறோம் இம்ப்ளிமெண்ட். மறுபடியும் வந்து அதில் எதுவும் சேஞ்சஸ் கிடையாது. அதனால் வந்து இதுதான் வேறு வழி இல்லைங்கிறதுனால எல்லாத்தையும் இப்போ பண்ணிகிட்ருக்கு. கிர் மாட்டுக்கு எத்தனை மந்த் ஆகுது? அதுக்கு 5 மாதம் முடிஞ்சுதுங்க. அவங்க அம்மா தான் அடுத்தது கன்று போடுற மாதிரி இருக்கு. மடி இறக்கிருச்சு நல்லா. நீ எப்போ வேணாலும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், இன்னைக்கு கூட எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், அந்த மாதிரி தான் இருக்குது மாடு. அடர் இஷ்யூ மாஸ்டிட்டிஸ் வராமல் இருக்க விஸ்பிரெக் ஜெல் ஆஃப்டர் மில்கிங் டீட்டில் அப்ளை பண்ணுங்கள். ஒரு ஆயின்மெண்ட் 45 ருபீஸ் தான். மடிநோய் வந்து செலவு பண்ணி கஷ்டப்படுறதுக்கு பதிலாக இந்த ஆயின்மெண்ட் டெய்லி யூஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக bro. Thank you Muneeswaran. Prashanth hi. கயல் எங்க அக்கா? ஹெச்எஃப் cow எல்லாம் நம்ம ஏரியாவுக்கு செட் ஆக மாட்டேங்குது. அது கரெக்டு தான். கிர் அம்மாவை காட்டுங்க. கிர் அம்மாவை இப்போ காட்டல, அது படுத்திருக்கு. அது கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும். கண்டிப்பாக நான் உங்களுக்கு அதுக்கப்புறம் காட்டுறேன். ஏன் சொல்கிறேன்னு கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. என் மேலே கோவப்படாதீங்க. நிறைய கண் திருஷ்டினால நம்ம ரொம்பவுமே இதாகி போயிட்டோம், படாத பாடுபட்டுட்டோம். சாப்பிட்டாச்சா அக்கா? காலையில் சாப்பிட்டது தாங்க, மத்தியானம்லாம் சாப்பிட மாட்டேன், நைட்டு தான் இனி. கயல் எங்கேயும் கேட்டிருக்கீங்க. கயல் வந்து இங்கே தான் இருக்குது. கயல் தான் உடம்பு தேரவே மாட்டேங்குது, என்ன பண்ணுறதுன்னே தெரியலைங்க. பிளான் பண்ணி ஜெஸ்ஸி ஆட் பண்ணுங்க. ஈல்டு cow இருக்குது, ட்ரை பண்ணுங்க கண்டிப்பாக. கண்ணு போட்டது கிர் அம்மாவை காட்டுங்க அக்கா. கண்டிப்பாக கண்ணு போட்டதுக்கப்புறமா காட்டுறேன். இப்போ லாஸ்ட்டாக பாய் ஆர் கேர்ள்னு ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். அந்த மாடு தான், இந்த மாடு தான் கண்ணு போட்டுச்சு. கண்ணு போட்டதுலேருந்து ஆக்டிவாக இல்லைங்க, ரொம்ப டயர்டாகவே தான் இருக்குது. நஞ்செல்லாம் வந்து அதே தான் போட்டுச்சு. இருந்தாலும் வந்து கீழே கொஞ்சம் மடி கரையாது இருக்கிறதுனால நாமளும் எல்லாமே பண்ணியாச்சு. கயலுக்கு இப்போ எத்தனை மந்த் ஆகுது? கயலுக்கு வந்து இன்னும் மந்த்தெல்லாம் ஆகலை, இப்போ தான் ஊசி போட்டிருக்கு. ஒரு 15-20 நாள் ஆச்சு. இப்போ தான் மறுபடியும் போட்டிருக்கு. ஒரு தடவை போட்டு கர்ப்பப்பையில் வந்து இதாயிருச்சுன்னு சொல்லி மறுபடியும் க்ளீன் பண்ணி இப்போ தான் போட்டிருக்கு.
கொஞ்சம் வெளியே கட்டுங்க. வெளியே கட்டுறதுக்கு இங்கே இடமே இல்லை ப்ரோ, அதனால தான் வெளியே கட்டுறதில்ல. அந்த ஷெட்டுக்கு போயிட்டா கம்பல்சரியாக வெளியே கட்டணும். அதனால தான் அந்த பெரிய இடத்த சூஸ் பண்ணி ஷெட்டுக்காக நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணது. இப்போ வெயில்னால மில்க் ஈல்டு வந்து ரொம்பவுமே குறைஞ்சி போச்சு. எல்லா மாட்டுலேயுமே ஒரு 2-2 லிட்டர் வீதம் குறைஞ்சிருச்சு. இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா, நான் வந்து உங்ககிட்ட எல்லாத்துக்கிட்டையுமே கேட்கணும்னு நினச்சது தான், இன்சென்டிவ் வந்து ஆவினில் ஆட் ஆகிட்டு இருந்தது 3 ருபீஸு. இப்போ ஆட் ஆகுதா உங்களுக்கு? எங்களுக்கு ஆட் ஆக மாட்டேங்குது. நீங்கள் இப்போ ஆட் ஆகுதான்னு சொல்லி சொல்லுங்கள். அம்மை வந்த கண்ணுக்குட்டி எப்படி இருக்குது? அம்மை வந்த தழும்பே தடயமே இல்லாத மாதிரி கண்ணுக்குட்டி சூப்பராக இருக்குது. அது கண்டிப்பாக your form இல்லைன்னா நம்மளால் பண்ண முடியாதுங்க. அது லம்பி ஸ்கின் கேர் டிசீஸுக்குன்னே வந்து அவங்க ஒரு பவுடர் கொடுக்குறாங்க. அதை வாங்கி நம்ம ப்ராப்பராக நல்லெண்ணெயில் வந்து கலந்து மாட்டுக்கு ஒரு நாளைக்கு 3 வேளை கொடுத்தோம்னாலே கண்டிப்பாக கிடைக்குது. முனீஸ்வரன், நம்ம ஃபார்மில் விஸ்பிரக் ஜெல் யூஸ் பண்ணுறோம், நோ அடர் இஷ்யூ. ஸோ நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள், ஒரு ப்ராப்ளமும் வராது கண்டிப்பாக ப்ரோ. Thank you, இவ்வளோ சஜஷன் சொல்கிறதுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் மாடெல்லாம் வந்து இந்த டைமில் இளப்பு வாங்குது. அதுவும் இந்த மாடு இப்போ பார்த்தீங்கன்னா நான் காட்டுறேன்ல, எல்லா மாடும் மூச்சு விடுறதை விட இது ரொம்ப, அதாவது எப்படி சொல்கிறது, ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகுது. லிவர் டானிக்கெல்லாம் கரெக்டாக ஊற்றுங்கன்னு சொல்லி நேற்றுக்கு டாக்டர் சொல்லிட்டு போனாங்க. லிவர் டானிக் கரெக்டாக தான் ஊற்றிட்டு இருக்கோம். இருந்தாலும் உங்கள் சஜஷன் சொல்லுங்கள், ஏன் திடீர்னு இவ்வளோ இழப்பு வாங்குது அப்படின்னு. கயலோட அம்மா இறந்து போச்சு இல்லை, அதெல்லாம் இப்படி தான் இருந்தது. உள்ளே ஏதாவது பிரச்சனை இருக்குமோ என்னமோ பயம். பாசமலர் வணக்கம், நலமா? லைக் போட்டாச்சு, thank you Vijayakumar அண்ணா. நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? எந்த மாடு இழப்பு வாங்கினாலுமே பயமாக இருக்குது. கத்தாழ கூலிங்காக என்னென்ன இருக்கோ எல்லாமே நாமளும் வந்து கொடுத்துட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் கொஞ்சம் பயமாக தாங்க இருக்குது. நாங்கள் ஆதரவு தருகிறோம் கண்டிப்பாக ப்ரோ. நீங்கள் எல்லாம் இருந்தால் இருக்கிறது தான் எனக்கு பெரிய ஆதரவு. மாடையெல்லாம் இப்போதைக்கு காட்டக்கூடாதுங்கிறதுனால தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா நம்ம ரொம்ப அடிபட்டுட்டோம், மறுபடியும் அதுலேருந்து மீண்டே இன்னும் வரல. மறுபடியும் நாமளே போய் சிக்கிக்க கூடாதுங்கிறதுனால தான் கொஞ்சம் அவாய்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. எதுவும் நினச்சிக்காதீங்க. பசு முகம் பிடித்து காமிங்க. கண்டிப்பாக காட்டுறேன் ப்ரோ. பசு முகம் பிடித்து பகல் நேரம் லைவ் வரப்போ உங்களுக்காக கண்டிப்பாக காட்டுறேன். இப்போதான் எல்லாம் தீனி சாப்பிட்டு படுத்திருக்கு. இங்கே பாருங்க, சிம்பா வந்து ஓடிட்டு ஒடியாடிட்டு இருக்கிறான். சிம்பாவுக்கு உண்ணி வந்துருச்சுங்க. எங்கே போய் எப்படி வந்ததுன்னு தெரியல. அதுக்கு ஊசி போட்டு நேற்று ஊசி போடுறதுக்குள்ளே படாத பாடாகி போச்சு.
லைவ் வர டைம் முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணியிருக்கணும். என் மேலே தான் தப்பு, சாரிங்க. நம்ம வந்து வரமா இல்லையாங்கிறதே ஒரு டவுட்டு தான். அதனால தான் இப்போ வர வேண்டியதாக போயிருச்சு. ஃபுல் வீடியோ கேட்டிருந்த நண்பர்களுக்கு ஃபுல் வீடியோவும் போட முடியல. சமயபுரம் மாரியம்மன் அருளால் நன்றாக வளர்ந்து வர வாழ்த்துக்கள். ரொம்ப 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 நன்றி அண்ணா. நீங்கள் சொன்னதே எங்களுக்கு பெரிய சந்தோஷம். பால் கறக்கிறதுக்கு கண்டிப்பாக போடுறேன். தினமும் நேரலை வாங்க. ஓகே. ப்ரெக்னென்ட் கவுக்கு 250 days to 270 days prepare வெல்னு ஒரு சப்ளிமெண்ட் பவுடர் யூஸ் பண்ணுங்கள். கால்விங் இஷ்யூ, மில்க் ஃபீவர் இஷ்யூலாம் வராது. After calving cow negative energy இல்லாமல் ஆக்டிவாக இருக்கும். ப்ரிப்வெல் அப்படின்னு ஒரு சப்ளிமெண்ட் பவுடர். கண்டிப்பாக ப்ரோ. இது வந்து எவ்வளோ போடுறது, எப்படி போடுறதுங்கிறத பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தினமும் என்னால் முடிஞ்சால் நேரலை கண்டிப்பாக வருவேன். எனக்கு குழந்தைகளுக்கு ஸ்கூல் இருக்கிறதுனால அவங்களையும் கொஞ்சம் எக்ஸாம் நடந்துட்டுருக்கு, பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது. ஹாய் அக்கா, I will be waiting daily for your video அக்கா. Thank you Satish. எப்படி இருக்கீங்க? நம் சேனல் மானிட்டைசேஷன் வாங்க வேண்டும். அதாவதுங்க, நம்ம சேனல் வந்து மானிட்டைஸ் ஆயிருச்சு. சேனல் மானிட்டைஸ் ஆகி அமௌண்ட்டு வர கட்டத்தில் தான் இப்போ இருக்குது. அதாவது மாதம் ஒரு மாதம்னு சொல்ல முடியாது, இவ்வளோ $100 வந்தால் தான் இவ்வளோ அமௌண்ட்டுங்கிற மாதிரி இருக்குது. அந்த ப்ராசஸே நம்ம இன்னும் ரீச் பண்ணல. கரெக்டாக வீடியோஸ் போட்டுட்டு போயிருந்திருந்தா நம்ம வந்து அதை ரீச் ஆயிருப்போமோ என்னமோ. ஆனால் இடையில மாடு இறந்ததுக்கப்புறம் ரொம்ப மனசு விட்டுருச்சு. அதனால வந்து இது பண்ண முடியல. புது மாட்டு கொட்டகை அகலம் நீளம் எவ்வளவு, மொத்த பட்ஜெட் எவ்வளவு அக்கா? மொத்த பட்ஜெட் வந்து நாம் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு எகிறிட்டு இருக்கு. ஏன்னா ஒவ்வொன்றுமே வந்து பொருள்லாம் பார்த்து பார்த்து அடுத்தது வந்து புதுசாக பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக எல்லாம் கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்கோம். நீள அகலம் எல்லாமே நாளைக்கு உங்களுக்கு நான் வந்து அங்கே போயே காட்டுறேன். I am from Dharmapuri அக்கா. We have 2 cows 3 goat. Super. Goat வளங்க நல்ல இது இருக்குது. காமராஜ் ஹாய் அக்கா. Hi. Godrej company 1 box 2 kg 21 days per டேக்கு 100 கிராம்ஸ் ஃபீடில் மிக்ஸ் பண்ணி கொடுங்க. 250 டேஸ் டு ப்ரெக்னன்சியில் கொடுக்கணும். கண்டிப்பாக ப்ரோ, அது ஓகே. 1 box 2 kg 21 டேஸ்க்கு ஓகே. பாசமலர் முகம் காமிங்க.
புது ஷெட்டுக்கு போனதுக்கப்புறம் அதுக்கான ஒரு நாள் வரும். நான் நினச்சதெல்லாம் நடத்தி நான் ஒரு சாதிச்சுட்டு அதுக்கப்புறமா உங்ககிட்ட கண்டிப்பாக என் ஃபேஸை காட்டுறேன். நீங்கள் எந்த ஊர்? நாங்கள் வந்து இங்கே கோபிச்செட்டிப்பாளையம், அந்தியூர் அத்தானிங்க. அஜின் ஹாய் அக்கா. ஹாய் அஜின், எப்படி இருக்கீங்க? சிம்பா பாருங்க என்ன என்ன வேலை பண்ணிட்டு இருக்கான்னு. என்ன ஊர் நேரலை அக்கா? நாங்கள் சென்னம்பட்டி. முனீஸ்வரன் எங்கே ப்ரிஸ்கிரைப் பண்ணாங்க. ஸோ ஒரு கவுக்கு ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்கள். கண்டிப்பாக ப்ரோ, டெய்லி ஒன் ஷார்ட்ஸ் போடுங்க. ஓகே, கண்டிப்பாக அதுக்கு தான் ட்ரை பண்ணுறேன். என்ன இப்போ கொஞ்சம் ஷெட்டு வேலை பக்கமாக முடியறதுனால நிறையா வேலை அர்ஜென்ட்டாக பண்ணிகிட்டு இருக்கிறதுனால போட முடியல. இல்லாட்டி கண்டிப்பாக வரும். கிர்ருக்கு எவ்வளோ மந்த்ஸ்? 5 மந்த்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைவ் முடிச்சு லைவில் ஜாயின் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு புதன்கிழமைக்கு மேலே ஷார்ட்ஸ் கண்டிப்பாக வரும், வீடியோவும் கண்டிப்பாக வரும். புதன்கிழமை வரைக்கும் தான் டைம். அதுக்கப்புறம் பால் காய்ச்சி மாடெல்லாம் ஒவ்வொன்றா அங்கே ஷிஃப்ட் ஆனதுக்கப்புறம் ரெகுலராக வீடியோஸ் வரும், ஷார்ட்ஸ் வரும். எல்லாத்துக்கும் thank you. கண்டிப்பாக bro, thank you so much.